வணக்கம். நம் முன்னோர்களின் ஞானத்தையும் மருத்துவ அறிவையும் போற்றும் வகையில் இன்று நாம் ஒரு மாபெரும் சித்தரை பற்றி பார்க்கப் போகிறோம். ஆம், அவர்தான் புலிபாணி சித்தர். சித்த மருத்துவத்தின் அடிப்படைகளில் ஒன்றான நவபாஷாணம் பற்றிய அறிவுக்கு இவரே வழிவகுத்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. புலிபாணி சித்தர் என்பவர் யார் என்ற கேள்வி கேட்டால், புலிபாணி சித்தர் பதினெட்டு சித்தர்களுள் ஒருவராக போற்றப்படுபவர். இவரது காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு என சீர் சில குறிப்புகள் கூறுகின்றன. போகர் சித்தரின் முதன்மை சீடர்களில் இவரும் ஒருவர். போகரின் சீடராக இருந்து பல அரிய மருத்துவ ரகசியங்களையும் யோக கலைகளையும் கற்றறிந்தார். இவரது இயற்பெயர் பற்றிய தெளிவான குறிப்புகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இவர் புலியை வாகனமாக பயன்படுத்துவதால் அல்லது புலி போல் கம்பீரமாக இருந்ததால் இவருக்கு புலிப்பாணி என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. சித்த மருத்துவத்தில் புலிப்பாணி சித்தரின் பங்கு என்பது அளப்பரியது. நவபாஷாணம் புலிப்பாணி சித்தரின் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. நவபாஷாணங்களை கண்டறிந்து அவற்றை பயன்படுத்தும் முறைதான். ஒன்பது வகையான விஷத்தன்மை கொண்ட பாஷாணங்களை கலந்து ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் பிணைந்து அவற்றை மருத்துவ குணம் கொண்டதாக மாற்றுவதுதான் நவபாஷாணம். பழனி முருகன் கோவிலில் இருக்கும் சிலை பழனி தண்டாயுதபாணி சுவாமியின் திருவுருவச் சிலையை போகர் சித்தர் நவபாஷாணத்தால் செய்தார் என்பது நம் அனைவரும் அறிந்ததே. இந்த நவபாஷாண கலவையை உருவாக்குவதில் புலிப்பாணி சித்தரின் பங்கு மிக முக்கியமானது என்று சொன்னால் அது மிகையாகாது. போகருக்கு துணையாக இருந்து நவபாஷாணத்தை பிணைத்து சிலை வடிக்க உதவினார் என்பது வரலாறு. மருத்துவ நூல்கள் சிலவற்றையும் புலிப்பாணி சித்தர் அவர்கள் இயற்றியுள்ளார். அவற்றுள் புலிப்பாணி வைத்தியம் ஐநூறு, புலிப்பாணி JOTHIDAM முன்னூறு, புலிப்பாணி பூஜா விதி நூற்றி ஐம்பது போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த நூல்கள் சித்த மருத்துவத்தின் நுணுக்கங்களையும் ஜோதிட அறிவையும் பூஜை முறைகளையும் மிகவும் தெள்ளத் தெளிவாக விளக்குகின்றன. ஆகவே நண்பர்கள் அனைவரும் இவரது நூலை பின்பற்றினாலே ஜோதிடத்தில் ஒரு மிக பெரும் புரட்சியை உண்டு பண்ணலாம். வைத்தியத்திலும் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்த கூடும். அதோடு புலிப்பாணி பூஜை செய்யும் விதிமுறைகள் பற்றியும் தெளிவாக புலிப்பாணி பூஜா விதி நூற்றி ஐம்பது என்ற நூலில் மிகவும் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்.
புலிப்பாணி @AGILESH1 சித்தரின் தத்துவங்கள் என்னவென்று கேட்டால், நோயின் மூல காரணத்தை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதில் நம்பிக்கை கொண்டிருந்தார். மனித உடலையும் இயற்கையையும் ஒன்றிணைக்கும் தத்துவத்தை போதித்தார். யோகம், தியானம் மூலம் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வழிகாட்டினார். ரசவாதம், காயக்கல்பம் போன்ற துறைகளிலும் புலிப்பாணி சித்தர் அவர்கள் வல்லமை பெற்றிருந்தார். புலிப்பாணி சித்தர் தனது குருநாதர் போகர் சமாதி அடைந்த பிறகு பழனியிலேயே சில காலம் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அங்கேயே சமாதி அடைந்ததாகவும் அவரது சமாதி பழனி முருகன் கோவிலுக்கு அருகிலேயே உள்ளதாகவும் ஒரு நம்பிக்கையும் உள்ளது. ஒருமுறை போ ஒரு முறை போகர் சித்தர் அவர்கள் சீனாவுக்கு சென்றிருந்த பொழுது அவர் ஏதோ ஒரு காரணத்தினால் தன்னுடைய சுய நினைவை இழந்ததாகவும், புலிப்பாணி சித்தர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தனது குரு இப்படி பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிந்து கொண்டு ஆகாய மார்க்கமாக சீனாவிற்கு சென்று தன்னுடைய முதுகில் போகர் சித்தரை சுமந்து வந்து போகர் சித்தரை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய நினைவுகளை இழந்த போகர் சித்தர் அவர்களுக்கு மீண்டும் அவரது ஞானங்களை தந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதுவும் குருவுக்கு நேரடியாக உபதேசம் செய்யக்கூடாது என்பதை அறிந்திருந்த புலிப்பாணி சித்தர் அவர்கள் அவரது கடாயுதத்தை வைத்துக்கொண்டு அவர் கடாயுதத்திற்கு அவர் போகர் சித்தர் அவர்களின் ஞானத்தை படிப்படியாக சொல்ல ஆரம்பிக்கவும் மீண்டும் போகர் சித்தர் அவர்கள் தன்னுடைய பழைய ஞாபகங்களை பெற்றார் என்பதும் வரலாறாக கூறப்படுகிறது. புலிப்பாணி சித்தர் அவர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் வல்லவராக திகழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் கூட தமிழகத்தில் வாழும் ஜோதிடர்கள் இவரது ஜோதிட குறிப்புகளை கொண்டுதான் தங்களது ஜோதிட ஆற்றலை வளர்த்து கொள்கின்றனர் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. ஒருவன் ஜோதிடத்தில் சிறந்து விளங்க வேண்டுமெனில் இவரது ஆசியும் அதற்கு அவசியம் தேவை என்று சொல்லப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் வேட்டையாடி பிழைப்பு நடத்தும் குலத்தைச் சேர்ந்தவர்தான் இந்த புலிப்பாணி சித்தரவர்கள். புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. தனது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பயனாய் சித்தர்களுள் மற்றொரு தலைசிறந்த சித்தரான போகரை சந்தித்தார். அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றும் கூட சொல்லப்படுகிறது. வாருங்கள், அதையும் பார்ப்போம். போகருக்கு மூலிகை தேடி திரிவதில் விருப்பம் அதிகம். அந்த வகையில் ஒரு பௌர்ணமி இரவில் பழனியம்பதியை ஒட்டியுள்ள ஒரு மலைக்காட்டில் மூலிகை தேடி சென்றவர்.
வழியில் தாகத்தால் தவித்திருக்கிறார் போகர் சித்தர் அவர்கள். அப்பொழுது ஒரு வேடுவனாக எதிர்பட்டவர்தான் புலிப்பாணி சித்தர் அவர்கள். புலிப்பாணியின் இயற்பெயர் இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லை என்பது நமக்கு ஒரு சோகமான செய்திதான். அந்த சமயத்தில் அப்பக்கமாய் வந்த புலி ஒன்றை தனது பார்வையின் மூலமாக வசீகரித்து அதன் மேல் ஏறி அமர்ந்திட அது அவரை சுமந்து கொண்டு சுனைக்கு சென்றது. ஏனென்றால் போகர் சித்தர் அவர்கள் மூலிகை அந்த காட்டிற்குள் தேடி மிகுந்த தாகத்துடன் இருந்தார். போகர் யார் என்று அறியாத அந்த காலத்திலேயே போகர் மீது இரக்கம் கொண்டு அவரது தாகத்தின் தீர்த்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வழியாக சென்ற புலி ஒன்றை தனது பார்வையின் மூலமாகவே வசீகரித்ததன் மூலமாக போகர் சித்தர் அவர்களை கவர்ந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. உடனே சுனையில் இருந்து நீரை கொண்டு வந்து போகருக்கு பருக கொடுத்தார். புலியை வசீகரித்ததால் அந்த புலி என்ற வார்த்தையும் தண்ணீருக்கு வடமொழியில் பாணி என்று சொல்வார்கள். இந்த இரு வார்த்தைகளும் சேர்ந்ததே புலிப்பாணி என்றும் ஆனதாகவும் சொல்லுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பெயரை அவருக்கு சூட்டியவரும் போகர்தான் என்று சொல்கிறார்கள். புலிப்பாணி தன்னை, அதாவது போகர் அவர்கள் சொல்கிறார், போகர் போன்ற ஒரு சித்த புருஷரை சந்தித்ததும் தனக்கு உதவியதும் காலத்தின் கட்டாயம்தான் என்று போகர் சொல்ல, இது புலிப்பாணியிடம் காலத்தை பற்றிய ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்ளுமாறு அவரது உள் மனதிற்குள் தூண்டியது. அந்த காலத்தை பற்றிய ஆராய்ச்சியில் அவருக்கு கிடைத்ததுதான் திதி, கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம் என்னும் பஞ்ச அங்கங்களை கொண்ட பஞ்சாங்கம். இதில் சூரிய ஓரையில் சூரிய கதிர்கள் விழும் நாள்தான் ஞாயிறு, ம மறுநாள் திங்கள், பிறகு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற கிழமைகள். அடுத்து அந்த கிழமைகளில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் ஒவ்வொரு நாளும் வேறுபடுகிறது என்பதை கண்டார். இந்த தூரத்தை தான் திதி என்ற பதத்தில் குறிப்பிடுகின்றார். இப்படி கிழமையையும் திதியையும் கணக்கிட்டு நட்சத்திரங்களுக்கு வந்தார் புலிப்பாணி சித்தரவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் கூடுவிட்டு கூடுபாயும் சக்தியை கொண்டு தனது ஆத்மாவை வெளியே எடுத்து வானில் பறந்து நட்சத்திரங்கள் பற்றியும் கோள்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்தார் என்பது சில நூல்களில் குறிப்புகள் இருக்கிறது. அதாவது காற்றிலே பறந்து ஆகாயத்தில் இருக்கும் நமது நட்சத்திரங்களையும் கோள்களையும் கணக்கிட்டு வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே புலிப்பாணி சித்தர் அவர்கள்தான் தமிழ்நாட்டில் JOTHIDAM பிறப்பதற்கு முதன்மையானவராக இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த நட்சத்திரங்களை தொடர்ந்து யோகம், அதாவது சூரியனும் சந்திரனும் வான்வெளியில் அன்றைய உதய நேர கணக்குப்படி சென்று இருக்கும் தூரத்துக்கு தகுந்தாற்போல யோகங்கள் வகுக்கப்பட்டு உள்ளது. இதற்கு அடுத்தது கரணம் என்று சொல்வார்கள். இது பதினோரு வகைப்படும் அல்லவா? இதை அறிந்து செய்யப்படும் செயல்தான் சிறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி ஐந்து வித விஷயங்களை உள்ளடக்கியதே நமது பஞ்சாங்கம். இப்படி கோள்கள் மனித வாழ்க்கையில் போடும் கோலாட்டத்தை அறிந்து அவர் வியந்தார். மேலும் பல ஜோதிட குறிப்புகளை கண்டுணர்ந்து அவைகளை எளிய மக்களுக்கும் புரியும்படியாக பாடல்களாகவும் எழுதி வைத்தார். சில குறிப்புகளாகவும் எழுதி வைத்தார். போகர் தனது சீடன் புலிப்பாணியின் அதீத ஞானத்தைக் கண்டு பரவசம் அடைந்தார் என்று சொல்கிறார்கள். போகர் அவர்கள் யார் என்று அறியாத அந்த நேரத்தில் கூட மனிதனின் இரக்க குணம் வேண்டும் என்ற எண்ணத்தில் போகருக்கு தாத தாகம் தீர்த்தமையால் இவர் ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் கொண்ட மனித நேயம் கொண்ட ஆத்மாவாக வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. கூடுவிட்டு கூடுபாயும் சக்தி மூலம் தனது ஆத்மாவை செலுத்தி கோள்களை ஆராய்ச்சி செய்தலில் சித்து விளையாட்டுகளில் தேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. போகர் சித்தருடன் சேர்ந்து நவபாஷாணம் செய்வதில் முக்கிய பங்காற்றியுள்ளார் என்று சொல்லும் பொழுது ஒரு சயின்டிஸ்டாகவும் விளங்கியுள்ளார் என்று சொன்னால் அது மிகையாகாது. புலிப்பாணி சித்தர் அவர்கள் ஒரு மாபெரும் ஞானி மட்டுமல்ல, சிறந்த மருத்துவம் சமூக சேவரும் ஆவார். இவரது கண்டுபிடிப்புகளும் போதனைகளும் இன்றும் நம் வாழ் நம் வாழ்வில் வழிகாட்டுகின்றன. சித்த மருத்துவத்தின் பெருமைகளை நமக்கு உணர்த்திய புலிப்பாணி சித்தரை வணங்கி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.